Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இன்றைக்கி மஹாளயபட்சம் அஞ்சாம் நாள் தளிகை தான் பார்க்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் பு புளிப்பு கூட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, காராமணியும் வேர்க்கடலையும் நான் வந்து காராமணி ஊற போட மறந்துட்டேன். அதனால் இப்போது ஒரு வெறும் வானால வறுத்துட்டு வெந்நீரில் ஊற போட்டிருக்கேன். அது கூடவே வேர்க்கடலையும் ஊற போட்டிருக்கேன். இது நல்லா ஊறட்டும். ஊறிடுத்து வெந்நீர்லேயே ஊற போட்டேன். வறுத்துட்டு வறுத்துட்டு ஊற போட்டால் ஊறிடும் சீக்கிரம். இப்போது அதுக்கு வந்து துவரம்பருப்பு இது இதால் இந்த கப்பால் ஒரு கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை வந்து இதோட போட்டு நம்ம வேக வச்சு தான் பண்ண போகிறோம். இப்போது வறுத்து அரைக்கிறதுக்கு சாமான்கள் வந்து தனியா ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். நாலு காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, இது கூட ஒரு பிஞ்ச் வெந்தயம் போட்டு நம்ம வறுத்தோம்னா வாசனையாக இருக்கும். இது கூட வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட மறந்துட்டேன், எடுத்து வைக்க. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு இதை நம்ம வறுத்துட்டு இது கூடயே தேங்காவும் புளியும் வச்சு அரைச்சிட்டோன்னா நம்மளுக்கு இந்த இதுக்கு கிடச்சிரும். இப்போது ஒரு வானால எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துன்ட்டு ஆறினதுக்கப்புறம் அரைக்கும் போது பார்க்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதை கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, தனியா, மிளகா போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு இதை நம்ம வறுத்துக்கலாம். நல்லா செகப்பாக செக செவப்பாக வறுத்துக்கலாம், கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும். அப்படிங்களா, இது நல்லா வறுபட்டு எடுத்து இது போதும். நான் இதை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஆறினதுக்கப்புறம் அரைக்கும் போது பார்க்கலாம். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது குக்கர் வந்து விசில் வருது. விசில் வந்தோடனே இதையும் இறக்கி வச்சிடலாம். இன்றைக்கி சாத்துமத்துக்கு புளி ஊற போட்டிருக்கேன். இன்றைக்கி மிளகா கிள்ளி சாத்துமது தான் பண்ண போகிறேன். கிள்ளு மிளகா சாத்துமது தான் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற போட்டுருக்கேன். இதை கரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம கூட்டுக்கு எடுத்து வச்சுருக்கிற துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை களைச்சிட்டு பார்க்கலாம். களைஞ்சிட்டு இப்போ இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பையும் துவரம்பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இந்த ஊற வச்ச இந்த வேர்க்கடலையும் காராமணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு இப்போது இதில் கொஞ்சம் ஜலம் குத்திக்கலாம் வேகிறதுக்கு. இந்த அளவுக்கு குத்திண்டா போதும். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு குத்தின்னு இருக்கேன். இப்போது இதுலேயே நம்ம இந்த பூசணிக்காவை எடுத்து போட்டுக்கலாம். பூசணிக்காவை எடுத்து போட்டுட்டு இதை குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். மிளகா கிள்ளி சாத்துறதுக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அதுக்கு இந்த அளவுக்கு சாத்துறதுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுன்ட்டு இப்போது அதுலேயே நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயம், பெருங்காயம் சேர்த்துன்ட்டு இது அவ்வளோ வாசனையாக இருக்கும். நான் மிளகா கிள்ளி குழம்பு கூட பண்ணி காட்டுறேன். இது வந்து சாத்துமுது மிளகா ஒரு மூணு மிளகா இந்த மாதிரி கிள்ளி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு பேனில் ஒரு முட்டை எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சின்ட்டுருக்கு. இப்போ இந்த மிளகாயை வறுத்து அந்த சாத்துமுதில் கொட்டி சுட வச்சோன்னா சூப்பரான சாத்துமுது நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ இது கூட மிளகாயும் கடுகையும் தாளித்து அதில் கொட்டிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு, மிளகா நல்லா பொரி, நல்லா கடுகு வெடிக்கிறது. நல்லா வெடித்த உடனே இது கூட ஒரு பச்சை கருவேப்பிலை ஒரு ஒரு ஆருக்கு போட்டோம்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ அதை அப்படியே எடுத்து இந்த சாத்துமுதில் குத்திக்கலாம். இது கொதிக்கும் போது அந்த இந்த இப்போ இது அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ சாத்துமுது வேணுமோ அந்த அளவுக்கு விளாவிக்கலாம். இது இந்த சாத்துமுது கொதிக்கும் போது அந்த மிளகாயில் இருக்கிற காரம்லாம் இறங்கிடும். உப்பு போட்டிருக்கோம், புளி இருக்குது, மிளகா இருக்குது. அதனால தான் இந்த மிளகா கிள்ளி சாத்துமுது சாதத்தில் குத்தின்னு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போது இது கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு நம்ம விளாவும் போது பார்க்கலாம். மிளகா கிள்ளி சாத்துமுது நல்லா கொதிக்கிறது. இப்போது அதில் ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். கருவேப்பிலையை போட்டுன்ட்டு நம்மளுக்கு எவ்வளோ சாத்துமுது வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம குத்திக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம கடுகும் மிளகாயும் திறம்பாரிட்டோம், பெருங்காயம் உப்பு எல்லாமே போட்டுட்டோம். உப்பு போட்டோமா? போட்டோம். பெரும் உப்பு போட்டோமா ஞாபகம் இல்லையே, சரி பார்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அப்படியே நுரைச்சி வந்தோடனே இறக்கிக்கலாம். இப்போது இது நல்லா நுரைச்சி வந்தோடனே நாம் ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுட்டேன், ஞாபகம் வந்துடுது. இப்போது அடுத்தது வெள்ளரிக்காய் பச்சடி பண்ணிக்கலாம். வெள்ளரிக்காய் பச்சடிக்கு எப்படி பண்ணணும்னு பாருங்கள். ஒரே ஒரு மிளகா, வெள்ளரிக்காயை இந்த மாதிரி தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி இஞ்சி போட்டுட்டோன்னா நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள் இஞ்சி. இதை அரைச்சிட்டு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து தயிரில் கலந்துட்டு கடுகும் ஒரு காஞ்ச மிளகாயும் திறம்பாரிட்டோம்னா சூப்பராக நம்மளோட பச்சடி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இதை அரைச்சின்னு வரலாம். இந்த பச்சடிக்கு கொஞ்சம் தேங்காய் வச்சு அரைக்கணும். தேங்காய் வைக்கவே இல்லை. தேங்காயை போட்டு நம்ம இப்போ அரைச்சின்னு வந்துட்டு இது கூட இது கூடயே சேர்த்துக்கலாம். இதை இதையும் இதில் சேர்த்துட்டுடலாம். சேர்த்து இப்போ நல்லா அரைச்சின்னு வந்துடலாம். தேங்காய் போட்டு நல்லா அரைச்சிண்டாச்சு. இப்போ நம்ம இதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டுடலாம். சேர்த்துட்டு கடுகு திறம் பார்க்கும்போது பார்க்கலாம். மிக்சி ஜார்லேயே இப்போது நான் தேங்காய் போட்டுருக்கேன். தெரியறதா உங்களுக்கு? தேங்காய் போட்டுட்டு இந்த வறுத்துட்டோம்ல சாமான்லாம் ஆறிடுத்து அதையும் இதில் சேர்த்துட்டுருக்கேன். இப்போ இது கூட புளியை வச்சு அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம இதை பாருங்கள், இந்த அளவுக்கு புளியை சேர்த்து, நான் எப்போவுமே புளியை அரைச்சி தான் பண்ணுவேன். அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். சாத்து வந்து ஒரே ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு, போகிறோம். நம்ம இதை இறக்கி வச்சுட்டுலாம். இறக்கி வச்சுட்டு பச்சடிக்கு திறம்பாரணும், உப்பு போடணும், அதுக்கப்புறம் கூட்டு பண்ணணும். இப்போ பார்க்கலாம். பச்சடிக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சாத்து எடுத்து வெளில வச்சுட்டோம். இப்போ கூட்டு எடுத்து இது உள்ளே வச்சு குக்கர் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அந்த கிளிப்பிங் விட்டு போச்சு, மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இப்போ இது மூணு விசில் வந்ததுக்கப்புறம் கூட்டு பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இது இப்போ அடுப்பில் வச்சு மூணு சவுண்டு வச்சுக்கலாம். கூட்டுக்கு வச்சது மூணு சவுண்டு வந்துடுத்து. ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஆஃப் பண்ணிட்டு கூட்டுக்கும் நல்லா அரைச்சி வச்சுட்டோம் இந்த மாதிரி. இப்போது திறந்த உடனே இதை சேர்த்துட்டு நம்ம திறம் பாரிட்டோம்னா நம்மளோட கூட்டு ரெடி ஆகிடும். இப்போது குக்கர் திறந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம கூட்டுக்கு வச்சோம் இல்லையா, அது நல்லா ரிலீஸ் ஆகிடுது. அது நல்லா ரிலீஸ் ஆகிடுது. இப்போது குக்கரை திறந்துட்டு நம்ம கூட்டுக்கு எடுத்துக்கலாம். எடுத்து அப்படியே கீழே வச்சுட்டு இதையும் எடுத்துக்கலாம். கீழே வெளில வச்சுன்ட்டு பார்த்திங்களா, நல்லா தளிகை ஆகிடுது. இப்போ ஒரு வானாவை அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றின்னு இருக்கேன். இப்போ இந்த கூட்டை இதுலேயே திறம் பாரிக்கலாம் நம்ம. இப்போது எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போது அதுலேயே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கடுகு நல்லா வெடிக்கட்டும். அதுலேயே உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அடியில் பருப்புலாம் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி கடலப்பருப்புலாம் இந்த மாதிரி தான் மூழ்ச்சி மூழ்ச்சின்னு இருக்கும். இப்போது இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போது அரைச்சி வச்சது இங்கே இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி கொதிக்க வச்சுட்டோம்னா நம்மளோட சூப்பரான புளிப்பு கூட்டு ரெடி ஆகிடும். இப்போது கடுகு நல்லா வெடிக்கிறது. இப்போது அதுலேயே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு செவக்கட்டும். உளுத்தம்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா செவந்துடுத்து. இதுலேயே இப்போ நம்ம கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கும் போது கட்டி பெருங்காயம் இருந்தால் சேர்த்துக்கலாம், அரைக்கும் போது சேர்த்துக்கல. அதனால் இப்போ சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பூசணிக்காய் காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுன்ட்டு இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் சேர்த்துன்ட்டு இப்போது மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு ஜலம் குத்தி அலம்பி இதுலேயே சேர்த்துடலாம். சேர்த்துன்ட்டு இப்போது இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். தெரியறதா உங்களுக்கு? இப்போ எல்லாத்தையும் ஈவனாக நல்லா கலந்து விட்டோன்னா, கலந்து விட்டு இந்த நம்ம பச்சை புளியாக பச்சையாக தானே போட்டிருக்கோம், அதனால் புளி வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் கடைசியில் ஒரு அருக்கு கருவேப்பிலை தூவி இறக்கிட்டோன்னா நம்மளோட சூப்பரான புளிப்பு கூட்டு ரெடி ஆகிடும். பூசணிக்காய் புளிப்பு கூட்டு இது நல்லா கொதிக்கிட்டோம். திக்காக இருந்ததுன்னா கொஞ்சோண்டு ஜலம் சேர்த்துக்கலாம். நான் இதில் இன்னும் கொஞ்சம் ஜலம் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு ஜலம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு சாதத்தில் குத்தின்னு சாப்பிடும்போது கரண்டி கரண்டியாக இருந்து குத்தின்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கெட்டியாக இருந்ததுன்னா பிசைஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால் நான் ஜலம் சேர்த்துட்டுருக்கேன். இது கொதிச்சதுன்னா கரெக்டாக திட்டமாக ரெடி ஆகிடும். இப்போது இது எப்படி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பாத்திரத்தில் மாற்றின்ட்டு பார்க்கலாம். இப்போது நல்லா குழம்பு கொதிக்கிறது, இது கூட்டு நல்லா கொதிக்கிறது. இப்போது கருவேப்பிலை போட்டுன்ட்டேன். இன்னும் நம்ம இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பே சேர்த்துக்கல. உப்பு உப்பு வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம கலரிக்கலாம். நல்லா கொதிக்கிறது தெரியறது அவங்களுக்கு. இது சுட சுட சாதத்தில் பசஞ்சின்னு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். புளிப்பு கூட்டு பூசணிக்காய். இப்போது இதை இன்னும் ஒரு உப்பு போட்டோடனே நல்லா ஒரு எல்லாம் சேர்ந்து கலந்து நல்லா எல்லாத்துலேயும் கலந்து அவுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கொதி அதோட பூசணிக்காய் புளிப்பு கூட்டு இதுதான் இன்றைக்கி நம்ம ஆற்றுல தளிகை. இது நான் கொஞ்சம் இப்போது ஆஃப் பண்ணிக்கிறேன். கொஞ்ச நாள் கழித்து நான் பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.